வெற்றிவேல் வீரவேல் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. வணக்கம் நண்பர்களே. இருபத்தி மூணாம் தேதி செய்தித்தாள்ல திருச்செந்தூர்ல பதினாறாம் தேதி நடந்த கலவரத்துக்கு, அதாவது சண்முக விலாசத்துல இருக்கிற அந்த கூண்டை, கரடி கூண்டை உடைச்சது யாருன்னா பக்தர்கள் தான். அவங்களால ரொம்ப நேரம் நிக்க முடியல, இயற்கை உபாதைகள்னால அவங்களால நிக்க முடியல, பெரியவங்க குழந்தைங்களை வச்சுட்டு நிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக பக்தர்கள் தான் அந்த செயலை செஞ்சாங்க. அதுக்காக அப்பாவிகள் மூணு பேர் மேல பழிய போடுறது எந்த விதத்திலயும் நியாயம் கிடையாது. இதை யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு இதுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து அவங்க மூணு பேர் பேர் சொல்றாங்க இல்லையா, குறிப்பிட்டு சொல்றாங்க இல்லையா, அட்லீஸ்ட் அங்க என்ன நடக்குது, எதுக்காக அவங்க வந்து அந்த வீடியோஸ் போடுறாங்கன்னு யாராவது ஆராய்ச்சி பண்ணாங்களா? அதை யாரும் ஒரு விசாரணை கூட வைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னு புரிய மாட்டேங்குது. யாராவது ஒரு விசாரிச்சிருக்கிறான்ல, கோயில் நிர்வாகத்துல இருந்து யாரோ ஒருத்தர் கூப்பிட்டோம், இவங்க சைடுல இருந்து யாரோ ஒருத்தர் கூப்பிட்டோம், எதுக்காக இந்த வீடியோஸ் எடுக்கிறீங்க, நீங்க என்ன பாத்தீங்கன்னு கேட்டிருக்கலாம்ல. அதை கேக்குறதுக்கு யாருக்குமே துப்பு இல்லை இல்ல
ஆளும் அரசாங்க வர்க்கத்திலிருந்து.
அப்படின்னு அவங்க தப்பு பண்றாங்கன்னு அர்த்தமா? பதவியும் அதிகாரமும் கையில இருந்துச்சுன்னா என்ன வேணாலும் பண்ணலாமா சொல்லுங்க? இது சரியில்லை. கண்டிப்பா இதுக்கான ஒரு பதில் கிடைச்சே ஆகணும். வெற்றிவேல் வீரவேல் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. வணக்கம் நண்பர்களே. இருபத்தி மூணாம் தேதி செய்தித்தாள்ல திருச்செந்தூர்ல பதினாறாம் தேதி நடந்த கலவரத்துக்கு, அதாவது சண்முக விலாசத்துல இருக்கிற அந்த கூண்டை, கரடி கூண்டை உடைச்சது யாருன்னா பக்தர்கள் தான். அவங்களால ரொம்ப நேரம் நிக்க முடியல, இயற்கை உபாதைகள்னால அவங்களால நிக்க முடியல, பெரியவங்க குழந்தைங்களை வச்சுட்டு நிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக பக்தர்கள் தான் அந்த செயலை செஞ்சாங்க. அதுக்காக அப்பாவிகள் மூணு பேர் மேல பழிய போடுறது எந்த விதத்திலயும் நியாயம் கிடையாது. இதை யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு இதுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து அவங்க மூணு பேர் பேர் சொல்றாங்க இல்லையா, குறிப்பிட்டு சொல்றாங்க இல்லையா, அட்லீஸ்ட் அங்க என்ன நடக்குது, எதுக்காக அவங்க வந்து அந்த வீடியோஸ் போடுறாங்கன்னு யாராவது ஆராய்ச்சி பண்ணாங்களா? அதை யாரும் ஒரு விசாரணை கூட வைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னு புரிய மாட்டேங்குது. யாராவது ஒரு விசாரிச்சிருக்கிறான்ல, கோயில் நிர்வாகத்துல இருந்து யாரோ ஒருத்தர் கூப்பிட்டோம், இவங்க சைடுல இருந்து யாரோ ஒருத்தர் கூப்பிட்டோம், எதுக்காக இந்த வீடியோஸ் எடுக்கிறீங்க, நீங்க என்ன பாத்தீங்கன்னு கேட்டிருக்கலாம்ல. அதை கேக்குறதுக்கு யாருக்குமே துப்பு இல்லை இல்ல
ஆளும் அரசாங்க வர்க்கத்திலிருந்து.
அப்படின்னு அவங்க தப்பு பண்றாங்கன்னு அர்த்தமா? பதவியும் அதிகாரமும் கையில இருந்துச்சுன்னா என்ன வேணாலும் பண்ணலாமா சொல்லுங்க? இது சரியில்லை. கண்டிப்பா இதுக்கான ஒரு பதில் கிடைச்சே ஆகணும்.